நன்றி. அது நீங்கள் நீங்கள் பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒன்று ஒன்றுன்னு பேசியிருந்த பெருமக்களை, உங்கள் எல்லார் வீட்லேயும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லேயும் நீங்கள் பெரியார் படம் இருக்குது, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில் வாங்க. உங்கள் எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்குது, அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றுன்றா ஒன்றுன்றா அப்படி ஏதாவது இருக்கா? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவாக உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்கள், இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது, எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு இது அது கேட்கறதுக்கு இது வந்து தமிழ் சனியை விட்டு ஒழி. தமிழ் படித்தா பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. தமிழ் படித்தா தமிழ்ல என்ன இருக்கு, அது பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. பேசினால் கடைசி வர தமிழ்ல பேசினா பிச்சை எடுத்து தின்னு வச்சுக்கிறேன், அது வேற, அது வேற. ஆனா இது என்னன்னா, இவன் தமிழ்ல என்ன இருக்கும்போது எங்கால எங்கால அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றான்? வானளந்த யாவும் வானளந்த அனைத்து மலர்ந்த வன்மொழி வாழியவே. வானம் எவ்வளவு படுத்துறானே, வானம் எவ்வளவு படுத்துறான், அவ்வளவு படுத்துறான் என் தமிழ், அவ்வளவு வளர்ந்துருச்சான். வான் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியதுங்கிறான். வானம் என்னென்ன அறிஞ்சிருக்குமோ அவ்வளவு வழி, யாவனை எவ்வளவு கொடுத்தா அவ்வளவு கொடுத்துறான் என் மொழி. அவன் தமிழ் பற்றாளன், தமிழ் காதலெல்லாம் கிடையாது. அவன் தமிழே அவன் தான். தமிழே அவன். அதனால என் அருமை தம்பி தங்கள் நினைவித்துக் கொள்ளணும். என் தம்பி தபு சங்கர் தான் எழுதுவான், திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திராவிட திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையவே திருடி விடுவான். புரியுதா? புரியுதா உனக்கு? ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். இது தமிழர் மண், கட்டி காப்பாத்து, இது தமிழ் தேசியம். புரியுதா உனக்கு? ரெண்டு கோட்பாடு. இதுவும் தமிழ் சங்கர் என் தம்பி எழுதுனதுதான், உட்கார்ந்து இருக்காங்க. அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடன் நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளி.
புரியுதா அவங்களுக்கு? திராவிடனா முதல் அடி, திருடனா அப்புறம் அடி. எனவே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய என்னுடைய அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள், என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் எல்லாம் பன்னெடுங்காலமாக இந்த களத்திலே நின்று போராடுகிறார். யார் யார் எத்தனை எத்தனை ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் என்பதை சான்றுகளோடு எங்கள் அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள் வைத்திருக்கிறார். என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள் அந்த இதை. இப்போது பேசுவதற்கு நேரம் இல்லை. இராணுவத்திற்கென்று சில ரகசியங்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அது அதை வந்த பிறகு, அதாவது என் பங்காளி சொல்ற மாதிரி ஒரு ஆனார், அதை வந்து ஆனார், உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத இபிகோ செக்ஷன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. கொஞ்ச நாள் அது வந்த பிறகு நம்முடைய வேலையை செய்யும். அதனால பஞ்சமர் நில மீட்புக்காக போராடி உயிரை நீத்த ஜான் தாமஸ், நம்முடைய ஏழுமலை, அந்த வீரர்களினுடைய ஈகம் வீண் போயிடக்கூடாது, அவர்கள் சிந்திய ரத்தம் பயனற்றதாகிடக்கூடாது.